உத்தரப்பிரதேசம் ஹமீர்பூர்ல துணை தாசில்தாராக இருக்கிறாரு இந்த ஆஷிஷ் குப்தா என்பவர். இவர் வந்து மதம் மாறி இந்துவாக இருந்து முஸ்லீமாக மதம் மாறுறாரு. எதுக்காக மதம் மாறினார்னா இன்னொரு திருமணம் செய்வதற்காக. ஆனால் இது அதுக்கப்புறம் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறி இருக்கு. தினசரி வந்து தர்காவுக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. இவர் என்னடா புதுசாக வந்து நமாஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த தர்காவுடைய பொறுப்பாளரே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட முதல் மனைவியான ஆர்த்தி ஆர்த்தி அவர்களும் அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் சேர்ந்து பார்க்கும்போது விசாரணை போது தான் தெரியுது இவர் வந்து கட்டாயத்தின் பேரில் மதம் மாற்றப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி. மதம் மாற்றப்பட்டது இல்லாமல் வற்புறுத்தி கல்யாணமும் திருமணமும் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த அதற்கு காரணமாக இருந்த மூன்று பேரை கைது செய்திருக்காங்க உத்தரப்பிரதேசம் போலீசார். அதோடு மட்டும் இல்லாமல் அவரோட பதவியும் நீக்கியிருக்காங்க, பதவியிலிருந்து அவரை நீக்கியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த செய்தியில். இவர் போய் மசூதியில் போய் நமாஸ் பண்ண போகிறாரு. அவர் பேர் என்ன? ஆஷிஷ் ஆஷிஷ் குப்தா மசூதியில் போய் நமாஸ் பண்ண போகிறாரு.
குப்தா.
நமாஸ் பண்ண போன இடத்துல அந்த மசூதியோட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த மௌல்வி தான் கம்ப்ளைனண்ட்டு.
ம்
இவன் யாரு, புதுசாக வரான், இவனுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு அவர் ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம்தான் இதே நேரத்தில் அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எங்கள் இதுக்கு ஒருத்தன் புதுசாக வரான், இவன் யாருன்னு தெரியல, இவனை பற்றி விசாரிக்கணும்.
ம்
கேட்டால் இவன் ஏதோ அரசாங்க பதவியில் இருக்கேங்கிறான், இப்போ தான் புதுசாக வரான், இத்தனை நாளாக நான் பார்த்ததில்ல அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் அவங்க மனைவி ஆர்த்தி அவர்கள், அதாவது லீகல் மனைவி, இப்போ வந்து அவர் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்கிறது செல்லாது.
ம்
பலதார மனத்தில் போய் இவர் இப்போ சிக்கலில் மாட்டிக்கிறார். தமிழ்நாட்டிலையும் பலதார மனம் ஒழுங்காக கேஸ் எல்லாம் யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா, சம்மந்தப்பட்டவங்க கொடுத்துருந்தாங்கன்னா பல பிரச்சனைகள் வந்திருக்காது. அது வேற, அந்த அரசியலுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். இதில் வந்து அந்த ஆர்த்தி போய் அவங்க சம்சாரம் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் இந்த ரெண்டுமே ஒன்றுங்கிறது தெரிய வருது. இந்த ஆள் வந்து டெப்டி தாசில்தாராவோ என்னவாவோ இருக்கான்.
ஆமாம்.
டெப்டி தாசில்தாராக இருக்கவனுக்கு ஒரு இஸ்லாமிய பெண்ணோட பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்பட்டதோட அடிப்படையில் இதை வச்சு சில பேர் அவனை மிரட்டுறாங்க, மதம் மாற வற்புறுத்துறாங்க.
ம்
மதம் மாறி அந்த பொண்ணையும் நீ கல்யாணம் பண்ணிக்கங்கிறாங்க. மதம் மாறி கல்யாணம் பண்ணி முதல் ஒய்ஃபை நடு ரோட்டில் விட்டுறான். இப்போ இதில் இது இந்த இதுதான் பிரச்சனையோட அடிப்படை. அப்போ விசாரிக்கும் போது தான் தெரியுது, இவன் அரசாங்க வேலையில் இருக்கான், இவன் சம்சாரமே இவனை பற்றி புகார் கொடுத்துருக்காங்க, அதனால தான் அந்த ஆளுக்கு வேலை போச்சு.
அவங்க சம்சாரம் ஒரு வேளை இது கொடுக்கலன்னு வச்சுங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருந்தா இது இவ்வளவு தூரம் ஃபிளேர் அப் ஆயிருக்காது. இதில் நான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன், அந்த மௌல்வியை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு. என்ன காரணம்னா, நாட்டின் பிற பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உட்பட நான் வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வரை இருக்கக்கூடிய அத்தனை ஊர்லேயும் இதே வழியை தான் மௌல்விகள் பின்பற்றணும்னு நான் நம்மளுடைய Shree TV மூலமாக வேண்டுகோளாகவே வைக்கிறேன். என்ன காரணம்னா, நமாஸ் பண்ணவன் வரவன் யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற அடிப்படை விவரமே இல்லாமல் இருந்தால் பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸோ பாகிஸ்தான் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸோ இல்லை ரோஹிங்கியாவோ பல ஊர்களில் சர்வசாதாரணமாக வரதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இஸ்லாமிய சமுதாயமும் அவங்கள தேசிய நீரோட்டத்தில் இணைச்சிக்கிறதா தான் நான் இந்த மௌலியை நான் பார்க்குறேன். இதுக்கு காரணம், இந்த மனமாற்றம் வந்ததுக்கு காரணம் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்ம சன்னியாசியா இருந்து முதலமைச்சராக இருக்கார் பாருங்க யோகி ஆதித்யநாத் அவர்களும் தான் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிப்பதாக நான் பார்க்கின்றேன். இதுல ரெண்டு விஷயம் சொல்றேன். முதல்ல யோகிக்கு நான் யோகியை பாராட்டுறதுக்கான காரணத்தை சொல்றேன். நீங்க இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் நீங்க ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு இஸ்லாமியன் வந்து தன் மனைவியை பார்த்து தலாக் தலாக் தலாக்னு இந்த தீன் தலாக், இந்த அவங்களுக்குள்ள அந்த நாள் இருக்கு, இவ்வளவு நாள் கழிச்சு தான் ஒரு தலாக்குக்கும் அடுத்த தலாக்குக்கும் இப்போ இடைவெளி இருந்தாதான் அது செல்லுங்கிறது. நீங்க தொடர்ந்து மூணு தலாக் கொடுத்துட்டீங்கன்னா அது செல்லாது. அந்த கேப் விட்டு கேப் விட்டு சொல்லும்போது தான் அது வந்து அந்த இவங்களும் மசூதி நிர்வாகம் இந்த மௌல்வி இல்லாமல் அதை அங்கீகரிக்கணும். ஆனால் இந்த இதெல்லாம் தாண்டி இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த மௌல்வியை கையில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய அந்த பெண்களை வந்து அடிமையாக வச்சிருந்து தலாக் தலாக்னு சொல்லி இம்மிடியட்டாக அவங்களுக்கு வந்து நடு பாவம் அவங்க குழந்தைங்களோட அவங்க நடு ரோடுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை. கேட்டால் மெஹர் கொடுப்பாங்க. அந்த மெஹருங்கிறது ஒரு சம்பிரதாயமாக நானூற்றம்பது ரூபாயா ஐநூறு ரூபாயா இன்னி வரைக்கும் அதே இதுதான். எனக்கு சொன்ன ஒரு இஸ்லாமிய சகோதரிகளும் எனக்கு வேண்டப்பட்ட பல இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க சொன்னதுதான் அந்த மெஹரை பற்றி. இதுக்கு அந்த வந்து தலாக் தலாக் தலாக்னு சொன்ன உடனே அந்த இஸ்லாமிய சகோதரி அதில் வந்து யோகி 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 அப்படின்னு அந்த அம்மா மூணு தடவை சொன்ன உடனே அவன் ஆஃப் ஆகி ஓடி போடுவான், ஆளை விட்றா சாமின்ட்டு ஓடி போடுவான். அந்த அளவுக்கு யோகி வந்து சட்டத்தின் ஆட்சியை அங்கே கொண்டு வந்துட்டாரு. அதாவது ஒரு சட்டம் என்ன சொல்லுதோ அதை வந்து மனிதாபிமானத்துடன் அந்த சட்டத்தை அமல்படுத்தும் வேலையை யோகி அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். பிரதமர் மோடிக்கும் பாராட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. காரணம் என்னன்னா, இதை போன்ற இஸ்லாமிய பெண்கள் ஏமாத்தி ஆசை வார்த்தை காமி காண்பித்து அவங்களுக்கு அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு சொல்லி வஞ்சித்து பொய் சொல்லி இவங்களை இந்த திருமணம் செஞ்சு வைக்கும்போது அவங்க அனுபவிக்கக்கூடிய துயரங்கள்ங்கிறது வந்து ஏராளம் ஏராளம் சொல்லில் அடங்காத இது.
ஒரு வாழ்க்கையை ஒரு பெண் பங்கு போட்டுக்க வேண்டிய இடத்துல இன்னொரு பெண் வரும்போது சாதாரணமாக நம்ம பார்க்கும்போதே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இதை கருத்தில் கொண்டு இஸ்லாமிய சகோதரிகளும் நம் நாட்டு பெண்கள் தான், நம் வீட்டு பெண்கள் தான், அவர்கள் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்த முத்தலாக் சட்டத்தையே மாற்றி அமைச்சு அதை சட்டத்தின் பிரகாரம் கொண்டு போனதுனால தான் இன்றைக்கு பல இஸ்லாமிய பெண்கள் நிம்மதியாக வாழ்கின்றார்கள். அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு யாராவது கேட்டா, உத்தரப்பிரதேசத்திலையும் சரி, மத்திய பிரதேசத்திலையும் சரி, பீகார்லையும் சரி, எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றார்களோ அந்த இடங்கள்ல சட்டமன்ற தேர்தலில் கூட பாரதிய ஜனதா வெற்றி பெற்றிருக்கு. அது பிஜேபி வெற்றி அடைவதற்கான காரணம் இஸ்லாமிய தாய்மார்கள் அளித்த ஏகோபித்த ஆதரவு. இந்த இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை, இந்த மௌல்வி எடுத்த நடவடிக்கை மாதிரி எல்லா இடங்கள்லையும் இந்த நடவடிக்கை இரு இருக்கணும். ரெண்டாவது, மதமாற்ற தடை சட்டம் வேணும் வேணும் அப்படின்னு பல வருஷமா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேல நம்ம தொடர்ந்து போராடிட்டு வரோம். அதற்கான காரணமும் இந்த புகார்ல, இந்த பிரச்சனையில இருக்கு. ஆசை வார்த்தை காட்டி, பெண்ணை காட்டி மயக்கி, மோசடி செய்து அவனை மிரட்டி, அந்த டெப்டி தாசில்தாரா இருந்தவனை மிரட்டி அவனை மதமாற்றம் செஞ்சிருக்காங்க. இது இதை போன்ற ம உடனே எல்லாரும் பாஞ்சு வருவான். ஆ, அவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா, இவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா, அவங்க வீட்டில் இஸ்லாமிய பெண் அவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா, அப்ப அது லவ் ஜிஹாத்தா அப்படின்லாம் கிளம்பி வருவாங்க. நியாயத்தை பாருங்க. யானைக்கு ஆடுறோம்னா குதிரைக்கு கூடுறோம்னு சொல்லாதீங்க. நியாயத்தின் அடிப்படையில் பாருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நம்ம நாட்டில் பெரும்பாலான பல இடங்கள்ல இருக்கு. அதனால இதை தடுக்கிறதுக்காக தான் மதமாற்ற தடை சட்டம் வேண்டும்ங்கிறத நானும் வலியுறுத்துறேன்.